செய்திக் கதம்பம். இன்றைய செய்தி கதம்பத்தில் பிரதமருக்கான புதிய அலுவலகத்தில் நான்கு முக்கிய திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒப்புதல் அளித்தது குறித்து மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷின் கருத்துகள், தேசிய நெடுஞ்சாலையை அவசரகால விமான ஓடுதளமாக பயன்படுத்தும் வசதியை பிரதமர் இன்று தொடங்கி வைத்தது குறித்து ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன் பகிர்ந்து கொண்ட கருத்துகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. பிரதமருக்கான புதிய அலுவலகத்தில் நான்கு முக்கிய திட்டங்களுக்கு பிரதமர் ஒப்புதல் அளித்துள்ளது புதிய வளர்ச்சிக்கு வழிவகை செய்யும் என்று மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் தெரிவித்தார். அவர் பேசுகையில்,
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதிய அலுவலகத்திற்கு நகர்ந்த பின்னர் அவர் வந்து ஒரு நான்கு மிக முக்கியமான திட்டங்களுக்கு கையெழுத்திட்டிருக்கிறார். இது வந்து ஒவ்வொன்றுமே வந்து தனிப்பட்ட அளவில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு திட்டங்களாக நாம் பார்க்கிறோம். முதலில் அவர் கையெழுத்திட்டிருக்கக்கூடிய ஒரு திட்டமானது பி எம் ரஹத் என்று அதற்கு பெயர். இது வந்து என்னன்னா, அடிப்படையில எங்கேயும் ஒரு விபத்து ஏற்பட்டது என்றால் அந்த நேரத்தில் உடனடியாக தேவைப்படக்கூடிய மருத்துவத்தை வழங்குவதற்கு எந்த மருத்துவமனையில் சென்று ஒருவரை அனுமதிக்க வேண்டிய தேவை இருந்தாலும் அங்கே நிதி ஆதாரம் என்பது பாதிப்புக்கு இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த திட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த பி எம் ரஹத் என்ற இந்த திட்டத்தினுடைய விரிவாக்கம் வந்து Pradhan Mantri road accident hospitalisation and treatment, அதாவது பிரதம மந்திரி சாலை விபத்து மருத்துவமனை அனுமதி மற்றும் சிகிச்சை திட்டம் என்று பெயர். இந்த ராஹத் என்ற சொல்லுக்கே பொருள் வந்து நிவாரணம் என்பதாகும். அந்த வகையில் இந்த திட்டத்தை வந்து முதலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்தில் உடனடியாக ஒரு சாலை விபத்து ஏற்பட்டால் உடனடியாக அந்த ஒரு மணி நேரம் என்பது தங்க நேரமாகும். அது வந்து அந்த நேரத்திற்குள் உடனடியாக போய் மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டும். அதற்கு தேவைப்படக்கூடிய ஒரு உடனடியாக தொகையாக ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் இங்க பணமில்லாத ஒரு மருத்துவத்தை பெறுவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை இந்த திட்டமானது வழங்குகிறது. அதுதான் நேற்று முதல் முறையாக பிரதமர் அவர்கள் இந்த புதிய அலுவலக கட்டடத்தில் கையெழுத்திட்டிருக்கக்கூடிய ஒரு திட்டமானது. இரண்டாவது, லட்சாதிபதி சகோதரிகள் என்ற திட்டமானது மிக முக்கியமானது. ஏற்கனவே இது வந்து நம்முடைய திட்டப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நாம் மூணு லட்சம் பேருக்கு வந்து நம்ம ஏற்கனவே இந்த திட்டத்தின் வாயிலாக அவர்களை வந்து ஆண்டுதோறும் ஒரு லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய ஒரு நிதி ஆதாரத்தை நாம் வந்து ஏற்கனவே வழங்கி இருக்கிறோம். இப்போது வந்து அந்த முன்பு மூணு கோடியாக இருந்தது, இன்றைக்கு ஆறு கோடி ரூபாயாக அது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சுய உதவி குழுக்களில் இருக்கக்கூடிய பெண்கள் மேலும் மேலும் இதுல வந்து பயன்பெற்று முன்னேறுவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. மூன்றாவது திட்டமானது இந்த அக்ரிகல்ச்சரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட் என்பதாகும். அதாவது விவசாயத்திற்கு தேவைப்படக்கூடிய உண்மையான ஒரு நிதி ஆதாரமான ஒரு திட்டமாகும். இது விவசாயிகளை வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அறுவடைக்கு பிந்தைய மேலாண்மை உட்கட்டமைப்பு, அதாவது போஸ்ட் ஹார்வெஸ்ட் மேனேஜ்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில்.
அந்த ஒரு வசதிகளை மேம்படுத்துவதன் மூலமாக அவர்களுடைய உற்பத்தியை இன்னும் மேலும் வந்து பெருக்குவதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு இந்த நிதி ஆதாரத்தை பிரதமர் அவர்கள் நேற்று கையெழுத்திட்டு தொடங்கி வைத்திருக்கிறார்கள். நான்காவது திட்டமானது Start up India Fund of Funds என்ற இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் டூ பாயிண்ட் ஜீரோ என்று ஒன்ற திட்டத்தை பிரதமர் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். இது என்னவென்றால், ஏற்கனவே நீங்கள் வந்து இந்தியாவில் பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருக்கின்றன. அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு தேவைப்படக்கூடிய நிதியை பொதுவாக அரசாங்கமே நேரடியாக வழங்க இயலாது. அவர்கள் என்ன பண்ணுவாங்க, இங்க இருக்கக்கூடிய விசி ஃபண்ட்ஸ் போன்ற ஒரு நிதி ஆதாரங்களை தரக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நிதி வசதியை அரசாங்கம் ஏற்படுத்தி தருகிறது. அதன் வாயிலாக அவர்கள் இங்கு ஏராளமான ஒரு புதிய தொழில் நிறுவனங்களை தொடங்குவதற்கான ஒரு சூழ்நிலையை, ஒரு நிதி ஆதாரத்தை கட்டமைக்க முடியும். ஏற்கனவே இதுல முதல் கட்ட நிதி பத்தாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. இப்பொழுது அடுத்த கட்டமாக இன்னொரு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான நிதியை வழங்கீடை நேற்று வந்து திரு பிரதமர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த நான்கு திட்டமும் இந்த புதிய அலுவலகத்தில் வந்தவுடனே தொடங்கி இருப்பது என்பது நேரடியாக மக்களுடைய, விவசாயிகளுடைய, பெண்களுடைய தேவைகளை உணர்ந்து அவர்களுக்கு எந்த வகையில் இதை வந்து நாம் மேம்படுத்த முடியும் என்பதையும் புரிந்து கொண்டு, குறிப்பாக இந்த Start up Fund of Funds என்பது ஒரு தொழில் வல்லுநர்களை உருவாக்குவதற்கும் புதிய தொழில்களை உருவாக்குவதற்குமான ஒரு உந்து சக்தியாக அமைந்திருக்கிறது. பிரதமருடைய புதிய அலுவலகமானது புதிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு முகாந்திரத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
தேசிய நெடுஞ்சாலையை அவசர காலங்களில் விமான ஓடுதளமாக பயன்படுத்தும் வசதியை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அசாமில் தொடங்கி வைத்தது வரலாற்று நிகழ்வு என்று ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன் தெரிவித்தார். அவர் பேசுகையில்,
இந்தியாவின் பாதுகாப்பு திறனையும் போர் தந்திர தயார் நிலையையும் வெளிப்படுத்தும் வரலாற்றுச் சம்பவமாக நான் இதை பார்க்கின்றேன். நமது பாரத பிரதமர் மதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்கள் சி ஒன் தேர்ட்டி ஜே ராணுவ விமானத்தில் பயணித்து அசாம் மாநிலத்தில் டிப்ருகர் டிஸ்ட்ரிக்ட் பகுதியில் அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலை விமான தளத்தில் தரையிறங்கியிருப்பது வரலாற்றில் பதிக்கப்படக்கூடிய ஒரு பொற்காலமான தினமாக இன்றை நான் கருதுகின்றேன். இத்தகைய திறன் போர் அல்லது அவசர கால சூழ்நிலைகளில் எல்லைப் பகுதிகளுக்கு படைகள், ஆயுதங்கள் மற்றும் அவசர உதவிகளை மிக குறுகிய நேரத்தில் கொண்டு செல்லும் இந்தியாவின் தயார் நிலையை உறுதிப்படுத்துகின்றது. மேலும் இந்தியாவினுடைய இராணுவத்தின் வலிமையை மேலும் அது வலிமை சேர்க்கின்றது. பாதுகாப்பும் வளர்ச்சியும் இணைந்து செல்லும் புதிய இந்தியாவின் தெளிவான அடையாளமாக இந்த வரலாற்று தரையிறக்கம் அமைந்துள்ளது என்பதை நான் மனமாற பாராட்டுகின்றேன்.
சேலம் மாவட்டத்தில் தர நிர்ணய அமைவனம் சார்பில் வெள்ளி வியாபாரிகளுக்கான பயிலரங்கம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
இந்திய தர நிர்ணய அமைவனம் நாட்டில் உள்ள தொழில்துறையின் தரத்தை மேம்படுத்துவதற்கும் பராமரிப்பதற்கும் ஒரு முக்கியமான அமைப்பாக செயல்பட்டு வருகிறது.
தொழில்துறை மற்றும் நுகர்வோரின் ஆற்றல் மிக்க தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இந்திய தர நிர்ணய அமைவனம் சர்வதேச அளவில் சிறந்த தர நடைமுறைகளுடன் புதுமை மற்றும் நிலைத்தன்மையை மேம்படுத்தி வருகிறது. நுகர்வோர் நலன், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஒரு சட்ட ரீதியான அமைப்பான இந்திய தர நிர்ணய அமைவனம் பொருள்களுக்கான தர உரிமம், மேலாண்மை திட்டச் சான்றிதழ், தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள், கலைப்பொருள்களுக்கான ஹால்மார்க் உரிமம் மற்றும் ஆய்வக சேவைகளின் நலன் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பை நோக்கமாக கொண்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டத்தில் வெள்ளி கொலுசுகள், மெட்டி என வெள்ளிப் பொருட்களை உற்பத்தி செய்பவர்களுக்கான சிறப்பு பயிலரங்கினை இந்திய தர நிர்ணய அமைவனம் நடத்தியது. சேலம் மாவட்டத்தில் வெள்ளி கொலுசு உற்பத்தி குடிசை தொழில் போல பரவலாக நடைபெற்று வருகிறது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள நிலையில் பொதுமக்களுக்கு தரமான வெள்ளி பொருட்கள் கிடைக்கும் விதமாக ஹால்மார்க் முத்திரையை பெறுவது குறித்து இந்நிகழ்வில் பயிற்சி அளிக்கப்பட்டதாக கூறுகிறார் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் கோவை மண்டல தலைவர் விஞ்ஞானி பவானி.
ஹால்மார்க்கிங்கே வந்து எந்த ப்ரெஷியஸ் மெட்டலோட பியூரிட்டியை வந்து மெஷர் பண்றது தான் அது. ஸோ அதுல வந்து இந்த சில்வர் ஹால்மார்க் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால மக்கள் வந்து அவங்க கொடுக்குற காசுக்கு அந்த ஒரு நல்ல பியூரிட்டி உள்ள சில்வர் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம். இந்த ஹெச்யூஐடி வந்து சில்வர் ஜுவல்லரியில வந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஜுவல்லரியிலையும் ஒரு யூனிக் ஐடி இருக்கும். இதை வந்து பிஐஎஸ் ஓட ஒரு அப்ளிகேஷன் பிஐஎஸ் கேர் ஆப்ல வெரிஃபை ஹெச்யூஐடியில ஆறு இலக்கு கொண்ட ஹெச்யூஐடியை டைப் பண்ணி அந்த ஜுவல்லரியோட பியூரிட்டியை அவங்க பார்த்துக்கலாம்.
தரமான வெள்ளிப் பொருட்களை பொதுமக்கள் வாங்கும் விதமாக இந்திய தர நிர்ணய அமைவனம் எடுத்து வரும் முயற்சி உற்பத்தியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என இரு தரப்பினரிடையே பெரிய வரவேற்பை பெறும் விதமாக அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். தேசிய நெடுஞ்சாலையை அவசர காலங்களில் விமான ஓடுதளமாக பயன்படுத்தும் வசதியை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அசாமில் தொடங்கி வைத்தது நாட்டின் உள்கட்டமைப்பு வசதி மேம்பாட்டுக்கு சான்றாக உள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் ஒரு கோடியே அறுபது லட்சம் வீடுகளுக்கு குழாய் மூலம் இயற்கை எரிவாயு வழங்கப்பட்டு வருவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். பணியிடங்களில் பெண்கள் பாதுகாப்பு அவர்களது உரிமை என்றும் மகளிர் பாதுகாப்பு நாட்டின் வளர்ச்சிக்கு அவசியம் என்றும் மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். வேளாண் கட்டமைப்பு நிதியத்திற்கான நிதி இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக உயர்த்தியுள்ள மத்திய அமைச்சரவை முடிவு விவசாயிகளுக்கு மிகுந்த பயனளிக்கும் என்று மத்திய வேளாண் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.